ஐயா முந்தி முந்தி நாயகனே, ஐயா முந்தி முந்தி நாயகனே, முக்கண்ண தன்மகனே, அந்த வேலை நாயகனே முன்னனவா, கணபதியே முன்னனவா, கணபதியே.
அந்த ரோஜா வாங்கி வச்சு அந்த ரோஜா வாடிது அந்த ரோஜா பே
ஓ ஏன் புரியா?
ஐயா
சால்வாய் வண்டி. ஏய், ஒரு மாலை போய் வாங்கின்னு வாடா. ராடாத்துல இருந்து வந்துக்கிறேன். போடா.
வாங்கிக்கலாம், நம்ம என்ன போட்டுக்காரு.
என்னப்பா குத்தி போட்டு வந்துக்கிறான்.
எங்க கேக்குது பாரு, ஓடு போய்.
எஜமா உண்டு கொட்டாயில நான் ராத்திரி பட்ட பாரு.
அது ரெக்கார்ட் ஆகிதான் இருக்கு.
பூபதி மாமா, முரு மாமா, நான் ராத்திரி பட்ட பாரு. ரெண்டு பேர் பொண்டாட்டியே கேட்டு பாரு, ரெண்டு பேர் பொண்டாட்டியே கேட்டு பாரு.
எங்க ஐயாவுக்கு மூளை கிணறு வெட்டியே, எங்க ஐயாவுக்கு மூளை கிணறு வெட்டியே, எங்க ஐயாவுக்கு நான் முல்லை பூ நாத்து நட்டு, எங்க ஐயா மூளை திரும்பலையோ, எங்க ஐயாவுக்கு முல்லை பூ வாடுதம்மா, எங்க ஐயாவுக்கு முல்லை பூவே, எங்க ஐயாவுக்கு வெள்ள பசு மாடு,
ஐயா
எங்க ஐயாவுக்கு வெள்ள பசு மாடு, அது வாசலில கட்டி இருக்கும். எங்க ஐயா வாழ்ந்த ஐயா வீடு வந்தா வாசல் நிறைஞ்சிருக்கும். எங்க ஐயா வச்ச வாய மரம் கொலத்தல்லோ, எங்க ஐயா வச்ச வாய மரம்.
அம்மா இவன் என்ன வச்சா ஏது வச்சா?
சுபாஜ்யம் சுபாஜ்யம் உடனே சுபாஜ்.
சமாரா இவன் என்ன வச்சா எது வச்சா?
சொல்றா சொல்றா. ஆ
அந்த ரூம் உள்ள பத்து வடைய துண்ணு போட்டு இவன் கொட்டா பின்னாடி பேரு வச்சான், இவன் கொட்டா பின்னாடி பேரு வச்சான்.
எந்த ரூம் உள்ள சாப்பிட்டேன்?
ஏனியோ
உணசுபோஜம் உணசுபோஜம். உன்னை யார் பேர் சொல்ல வென்றால், உன்னை யார் பேர் சொல்ல வென்றால் பப்புனு வேஷம் ஆடக்கூடிய களம்பூர் முருகன், களம்பூர் முருகன் செத்து சேவலாடிதால் அவர் மச்சானக விளங்கக்கூடிய சாடி என்கிற பூபதி, சாடி என்கிற பூபதி நூத்தி ஒரு ரூபாய் கொண்டாடுகிறார்.
முப்பது
சுபோஜம்.
டேய்
டேய் மொளக்காரா,
ஓ
களம்பூர் முருகன்னா குடிச்சு புட்டு நிலக்கால் தெரியாதான் அடிங்கிறான்.
ஆமா, கோமணம் கண்ணு வார ஆண்டுங்கிறான் வாரம்.
அவனை போய் செத்து விட்டான்னு சொல்லிக்கிறாரு. ஏண்டா மன்னர் வேஷக்காரரை செத்து போய் கேட்டியா?
டேய் போன பண்ண பலான்னு நீ செத்துட்ட.
குருவே குருவே.
ஏய் சுமாரா, நீ செத்துட்டேன்னு தான் அவன் பாட்டு பாடிங்க. டேய் ஆ
நான் சேர்த்துட்டேன். எனக்கு தான் நான் பார்த்து பாடுறான்.
ஆ
ஏய்
ஏறி எதுவாயில
ஏறி எதவாவில எஜமா வீட்டு கொட்டாயில
ஆ ஆ ராத்திரி பட்டப்பாடியா நம்ம ரெண்டு பேர் பொண்டாட்டி கேட்டு போறான்.
அவன் நல்லா செஞ்சிருப்பான்டா.
டேய் இதனால தாண்டா உனக்கு டேய் உன்ன கல்யாணம் ஆகாது உனக்கு.
என்ன செஞ்சிருப்பான்?
டேய் ஊருக்கு ஊருக்கு பாடின்னு வர உனக்கு யாருமே பொண்ணு கொடுக்க
ஏய் அறியாத வேண்டாம், அவன் நெட்டி செய்வான்.
நெட்டி செய்வாட்டி
மாட்டான்.
ஏய் ஐயாவால செஞ்சுட்டாரு.
ஆமா,
ஐயாவை ராஜ மரியாதையோட அடக்கலம் பண்ணணும்.
அடக்கணும் பண்ணணும்,
செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் முறையா செய்யணும்.
முறையா செய்யணும்.
ஆமாண்டா, நான் கரெக்டா செஞ்சுட்டு வரேன்.
டேய் இத அப்படி கரெக்டா செய்ய, ஒண்ணு மறக்கூடாது.
வரேன். ஆமா, மறக்க மாட்டேன்டா.
ஆ ஆ ஆ
முருங்கா.
என்னடா இவன்? ஏண்டா
நாலு மூணு என்னப்பா பண்ற நீயா?
டேய் கோமனாவது பாடுறா.
ஓ
ஆ
ஏய் என்ன நாலு மூணு சக்கரம் போட்டு தண்ணி ஊத்திட்டு பூ போட்டு இங்க வந்து கத்தி மேய்ச்சிங்கிறா,
ஓ நாலா மூளை சக்கரம் போட்டு கட்டி கட்டி வச்சுக்கிறேன்.
கட்டி கட்டி வச்சுக்கிற
ஏன் எதுக்கா?
அந்த தேவர் மூவரெல்லாம் தேவலோகத்திலிருந்து இந்த பூலோகத்துல வந்து இந்த சக்கரத்துல அகப்பட்டு ஆசீர்வாதம் பண்ண வருவார்கள்.
வந்து அகப்பட்டு ஆஹா
அதனால்தான் நாலா மூளை சக்கரம் போட்டு கட்டி கட்டி வச்சுக்கிறேன்.
ஆஹா
சரி, கத்தியா காலில் பேசுங்கிறா.
நான் கத்தி மெரிக்காத மந்திரம் சொன்னோம்னா என்னை வாரி அடிச்சுடும்.
வாரி வச்சிருமா?
அது வாரி அடிக்க கூடாதுன்னு தான் கத்திய காலில் மெரிச்சுக்கின்னு இருக்கிறேன்.
ஆஹா ஆ
நான் மந்திரம் சொல்லணும்னா இங்க கத்தலை பணம் பதினோரு ரூபாய் வைக்கணும்.
பதினோரு ரூபா.
இது யாரா முருகா?
ஓ
நேற்று பதினோரு ரூபாய் வைக்கணும்னு சொன்னேன்.
ஆமா,
ஆனா பாய் ஆயிரம் ரூபாய் மேல வசூல் பண்ணி பண்ணிவிட்டேன். ஆனா இந்த ஊர்ல நீ வருமானம் வரும்.
அப்படியா? உங்களால முடிஞ்சா ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கூட கொடுக்கலாம் அண்ணா.
ஆ ஆ ஆகட்டும் ஆகட்டும், டக்குன்னு
அப்ப உத்தரவு வாங்கிக்கிட்டா சொல்லிடுறேன், கரெக்டா சொல்லிடுறேன்டா.
கரெக்டா சொல்லு.
குருவே குருவே சாமி குருவே, அடிய ஒரு விண்ணப்பம் சொல்றேன் கேளு சுவாமி. நான் நான் முந்தி பிறந்தவனா, முதலில் திரித்தவனான், ஜங்கம் பறையனான், ஜாதிக்கெல்லாம் மூத்தவனா, இதெல்லாம் சொல்றிய வேறு ஜாமக்கா.
ஏய் ஏய்
வர்ற வழியில ஒரு ஆலமரம், ஆலமரத்துல கன்னி புத்து, கன்னி புத்து பக்கத்துல ஒரு கலசம், கலசத்தோட விதம் சொல்லி வாடா சுவாமின்னா அப்படியே சொல்லி வருகிறேன் சுவாமி. காராம்பசு வறுத்து ஏழு பாகம் பங்கிட்டான் வீரஜாமக்கு. யானை மதம் யாருக்கு தெரியாதோ, தாமதம் தனக்கு தெரியாதோ, சாப்பிட்டு வரான் வீரஜாமக்கு. வெத்தலை கொடுக்க வேசிங்களாயிரம், சுண்ணாம்பு கொடுக்க தோயங்களாயிரம். நட்டகத்தோடு நாடகத்தோடு காரூர் வரும்போது கண்ணி கையாத கம்மாள பெண்ணு வலது கலர் வாங்கி இடது கலர் அடிச்சான் வீரஜாமக்கு. அச்ச அடியானது ஆகாயம் திடுகிட்டி, பூமாதேவி திடுகிட்டி, அகிலமே திடுக்கிடுன்னு ஆடி போச்சு சுவாமினா. இத சொல்றியே வீரஜாமக்கா, பாவ புண்ணியத்தை பரிசாத்தி வாடானா அப்படியே சொல்லி வருகிறேன் சுவாமி. ஐயோன்னு உங்களுக்கு அள்ளிடாதவன், பசியாவன் உங்களுக்கு பால் வாக்காதவன், எரியிற கொல்லி எட்டி வச்சவன், வண்ணாங்கூலி வாயில் அடிச்சவன், அம்டங்கூலி அபகரிச்சவன், கூலிய குறைச்சவன், குறமறக்க அளந்தவன், பெத்த தாயிட்டால் நடுத்தள்ளி எட்டி வச்சவன், பங்காளி சொத்தை அபகரிச்சவன், நடக்கிறவையில முள்ள அடைச்சவன், பால்ல தண்ணி கலந்தவன், தான் மனைவி இருக்க பிறகு மனைவி மீது ஆசைப்படுறவன், இவாளுக்கெல்லாம் ஏது சுவாமி கட்டலன்னா, இவாளுக்கெல்லாம் பாம்புக்கு பள்ளிக்குரிய அரணக்குன்னு சொல்லக்கூடிய நரகத்துல தள்ளு சுவாமினா. பாவத்தை படுசாத்தி வரைய வெறுத்தாமக்கா, புண்ணியத்தை படுசாத்தி வாடானா அப்படியே சொல்லி வருகிறேன் சுவாமி. ஐயோன்னு உங்களுக்கு அள்ளி இட்டவர், பசியாவன் உங்களுக்கு பால் வார்த்தவர், நடக்கிறவையிலே அன்னதானம் போட்டவர், நடக்கிறவையிலே தண்ணீர் பந்தல் இட்டவர், கோவில் கட்டியவர், குளத்தை வெட்டியவர், மரம் வைத்தவர், இவாளுக்கெல்லாம் ஏது சுவாமி கட்டலண்ணா, இவாளுக்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போன சுவாமின்னா. இத சொல்றியே வெறுத்தாமக்கா. எட்டி கொட்டை இடி மருந்து இடுகிடு சாராயம் பானிய செக்கில கொட்டி மூணு உருண்டை ஆக்கினான் வீரஜாமக்கு. அதையும் சாப்பிட்டு வரான் வீரஜாமக்கு. காய் உதிரும், பூ உதிரும், பத்து மாசம் பிண்ட அருந்தவியோ பொரியாம் பொரியடிச்சு பொறந்து விட்டு சோறு நீர் கூட தலைமேல செத்தவங்க வராங்க சிவலோகமோ, மாண்டவங்க வராங்க வைகுந்தமோ, தாலிய கடவத்தரை ஹரிச்சந்திரா வெட்டி விடு மின்னுக்கு பின்ன தூக்கே.
ஏய், ஆண்டாண்டு அழுது புரண்டாலும் ஆண்டவர் மாநிலத்தில் மீண்டும் வரப்போவது கிடையாது.
ஐயா வரப்போவது கிடையாது.
ஆமாங்க, அப்படியே
ராஜ மரியாதை அடக்கம் செய்ய வேண்டாம்.
ஆகட்ட தூக்குடா.
ஆகட்டும்.
பாண்டியன்.